அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் கேம்ப் போயிருந்தாங்க. அதாவது ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங், ஸ்போர்ட்ஸும் கொஞ்சம் கற்றுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஸ்போர்ட்ஸுக்கு ட்ரைனிங், உடற்கல்வி சம்மந்தமாக ட்ரைனிங் போயிருந்தாங்க. சம்மர் கேம்ப் போயிருந்தாப்புல. அதனால தான் சரியாக ஆட்டு பண்ணையில் வேலை செய்ய முடியல. அவரை பற்றி வீடியோ போடல நம்ம. இப்போ வந்து பார்த்தோன்னா நேற்று தான் கேம்ப் முடிஞ்சு வந்தாப்புல. வந்தோடனே பார்த்தோன்னா ஆட்டு மாட்டுக்கு தண்ணி வைக்கிறது, தீனி வைக்கிற டியூட்டி ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏன்னா படிப்பு முக்கியம், கூடவே வந்து பார்த்தோன்னா நம்ம விவசாய ஃபேமிலிங்கிறதால நம்ம கூட நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு தவிர மற்றபடி அது பிரதான தொழிலாக அவருக்கு இல்லை. நம்ம பிரதான தொழிலாக வச்சுருக்கோம். இருந்தாலும் சில பேர் சொல்லுவாங்க, நாங்களாம் அந்த காலத்தில் பிறக்கும் போதே காலைல எழுந்தோடனே ஆட்டு மாட்டை பார்த்து தான் வேலைக்கு போகணும், படிக்க போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட்டுங்க, அது அவங்க குடும்ப சூழ்நிலை. எங்கள் குடும்ப சூழ்நிலை இருந்த மாதிரி நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தோன்னா வர கோடை காலம் நம்ம இருக்கிறதால வந்து பார்த்தோன்னா மேய்ச்சல் நிலங்கள் கம்மி. மேய்ச்சல் நிலங்கள் கம்மியாக இருந்தாலுமே, மேய்ச்சல்ங்கிறது ஒரு சில இடத்துல இருந்தாலுமே பசுந்தீவனங்கிறது எங்கேயுமே இல்லைங்க. பசுந்தீவனங்கிறது ஆடுகளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ பசுந்தீவனம் இல்லாத பட்சத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்ம ஆட்டோட தீவன பஞ்சத்தை போக்குறதுக்கு ஒரு வந்து பார்த்தோன்னா மாவு தீவனம் தான் கொடுத்துட்ருக்கோம் பெரும்பாலும் வந்து பார்த்தோன்னா. இந்த மாவு தீவனத்தை எந்த அளவில் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து மாவு தீவனம் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, இதெல்லாம் புண்ணாக்கு எடுத்துருவோம், சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா
டேய் தரடி.
சேர்த்துக்கிட்டு தண்ணியில் கலந்து விட்டோம்னா ஓரளவுக்கு அதுக்கு ஒரு எனர்ஜி கிடச்சிக்குங்க. இப்படி தான் நம்ம ஆடுகளுக்கு தீவன பஞ்சத்தை ஓரளவு நீக்கிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய பொண்ணு வந்து பார்த்தோன்னா எப்போதுமே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ நம்ம பண்ணையில் வந்து லேபர் ஆட்கள் பிரச்சனைங்கிறத நம்ம பெரும்பாலும் தீர்க்கிறதுன்னு பார்த்தோன்னா என்னுடைய ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸ் வச்சு தான் நம்ம தீர்த்துக்கிறோம். நம்ம பண்ணையில் ஜெயிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொந்த ஆள் இருந்தால் மட்டும்தான் பண்ணையில் ஜெயிக்கலாம் ஓரளவுக்கு. நம்ம இது போல் தண்ணீர் கோடை காலத்தில் அதிகமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் சிறுநீர் அதிகமாக கழிக்கும். சிறுநீர் கழிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம அது தங்கியிருக்கக்கூடிய செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈரமாயிருங்க. ஈரமாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது கால் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டு விட்டு வெளியே எங்கேயா கொண்டு போய் வெட்டு ஓட்டி கொஞ்ச நேரம் அடைச்சி வச்சிடணுங்க. வெளியேனா நான் எங்கேண்ணா கொண்டு அடைக்கிறேன்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக எங்களுக்கு வந்து வசதியாக வந்து பார்த்தீங்கன்னா என் பண்ணைக்கு தவளை ஏரி இருக்கிறதால ஏரியில் அவுத்து விட்டோம்னா அது பாட்டு சிவனேன்னு ஒரு ஓரமாக அடைஞ்சி கிடக்குங்க எல்லாமே. அது அடைஞ்சிட்டு காலைல ஒரு 2 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் அடைஞ்சு பார்த்தோன்னா இந்த ஏரியாலாம் ஓரளவுக்கு காஞ்சிரும். காஞ்சி முடிஞ்சோடனே ஒரு சுண்ணாம்புத்தூளோ அல்லது ப்ளீச்சிங் பவுடரோ தெளிச்சு விட்டிங்கன்னா இடம் சீக்கிரம் காஞ்சிருங்க. இப்படி பண்ணும்போது தான் நம்ம வந்து இடமும் கொஞ்சம் நல்லபடியாக வச்சுருக்க முடியுங்க. ஏன்னா பண்ணையில் நம்ம அவன் தொழிலுக்கு அவன் சிறந்ததுங்க. அதுமாதிரி நம்ம பண்ணையில் நமக்கு எந்த அளவுக்குலாம் நமக்கு லாபத்தை பெருக்க முடியுமோ, என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்மளால் முடிஞ்ச வரையும் எப்போ செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.